என்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கடகத்திரளே போற்றி, கைலை மலையானே ஆஃப் பண்ணிட்டீங்களா சார்? ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் திருவடி காணாதார் என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்கவும், அருளில்லாதவர்க்கு அவ்வுலகமில்லை, பொருளில்லாதவர்க்கு இவ்வுலகமில்லை என்று வள்ளுவர் வாக்கிற்கிணங்க நமது எல்லா புகழுமுடைய நாகை மெய்கண்டமூர்த்தி குமரன் கோயில் என்று அழைக்கப்படும் நமது ஆலயத்திலே அழகுமுத்து புலவர் ஐக்கிய விழா என்ற விழா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயத்திலே அழகு என்பவர் மெய்க்காவலாக பணிபுரிந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த ஆலயத்திற்காக அர்ப்பணம் செய்து கொண்டவர். நீலா வடக்கு வீதியிலே அம்பலவாணன் செட்டியார் வகையரா குடும்பத்திலே சேனை செட்டியார் வகையராவில் அவர் உதித்தவர் என்று பெரியோர்களுடைய ஒரு வாக்கு, பெரியோர்களுடைய அந்த வரலாறுகள் கூறுகின்றன, பெரியோர்கள் எழுதிய வரலாறுகள் கூறுகின்றன. அந்த வகைப்படி நீலா வடக்கு வீதியிலே அம்பலவாணன் செட்டியாருடைய மகனாக உதித்தவர் அழகு. அவர் நமது ஆலயத்திலே நித்தியம் இந்த ஆலயத்தை சுத்தம் செய்வதும், இறைவனுக்கு வேண்டிய பணிகள் புஷ்பங்களை எடுத்து ஆலயத்திலே அர்ச்சகரிடம் கொண்டு செல்வதுமாகவும் இருந்தார். அவருடைய ஒரு கர்மாவினை பயன் என்னவென்றால், காது கேளாதவர், வாய் பேசாத ஊமை, உடலில் வெண்குஷ்டமாக ஒரு நோய் பாதிக்கப்பட்டவராக இருந்தார். இப்படி இருக்கும் பொருட்டு நித்தமும் இந்த ஆலயத்தில் பணிபுரியும் பரிசாரர்களுடைய பிரசாதங்களை அவர் சாப்பிட்டு அந்த வாழ்நாள் முழுவதும் அவர் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரவு அந்த நேரத்திலே அயர்ந்து தூங்கிவிட்டார். அப்பொழுது மணி 1 மணி, இரவு 1 மணி அளவிலே தனக்கு பசி எடுத்த போது இந்த பரிசாரகர் சாதத்தை இந்த ஆலயத்திலே ஒரு பகுதியிலே வைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். இப்படி இருக்கும் பொருட்டு இந்த பசி வந்த ஒரு காரணத்தினால் அந்த ஊமை பாஷையிலே சத்தம் போடும்பொழுது எம்பெருமான் முருகனே பரிசாரகராக அந்த செய்தியை சொல்லும் போது அந்த உடம்பு சிலுக்கும். முருகனே அந்த பரிசாரகர் போல வந்து துண்டெல்லாம் கட்டிட்டு வந்து அழகு எழுந்திரு, இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த சாதத்தை வாயில் ஊட்டி விட்டார். குமரகுருபரருக்கு அந்த பேசக்கூடிய அந்த ஒரு தன்மையை இறைவன் கொடுத்தது போல அழகுமுத்து புலவருக்கும் இந்த ஆலயத்தில் கொடுத்தார். அவருக்கு அந்த பேசக்கூடிய ஒரு தன்மை வந்துவிட்டது. உடலில் உள்ள நோய், இந்த வெக்கைமை, அதாவது வெண்குஷ்டமான நோய், பாதிக்கப்பட்ட நோய் அவரை விட்டு அகன்று விட்டது. நன்றாக அந்த காது கேட்கும் பொருட்டு இறைவன் இப்படி நிமிர்ந்து பார்க்கும்போது எம்பெருமான் முருகன் மயில் வாகனத்திலே காட்சி கொடுத்து, அதாவது வேலாயுத சதம் வேலாயுதா என்று நாக்கிலே எழுதுகிறார் இந்த அழகுமுத்து என்பவருக்கு. அப்படி எழுதும் பொருட்டு கை கண்ட நெல்லிக்கனி போல கரம் கண்டு என் குலம் குளிரவே வந்த உத்தமர் தியாகேசர் பெற்ற மெய்கண்ட வேலாயுதா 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 என்று 108 பாடல், வேலாயுத சதம் அப்படிங்கிற ஒரு 108 பாடல். இந்த சதம் அப்படின்னா ஒரு சதம் அடிச்சிட்டார் அப்படிம்போம், நம்ம கிரிக்கெட்டில் சொல்லுவோம் இந்த சதம்னு. அந்த சதம் சமஸ்கிருத வார்த்தையுடைய ஒரு இதுன்னா 108 பாடல், பொன்பூத்து நூபுர பாதங்கள், இப்படியாக 108 பாடல்களை நமது மெய்கண்ட மூர்த்தி இறைவன் மேல் இந்த அழகுமுத்து புலவர் பாடியிருக்கிறார். அன்றைய தினத்திலேயே நான் இறைவனுடைய திருவடியை சரணாகதம் அடைய வேண்டும் என்று அந்த இறைவனிடம் மன்றாடும் போது, அழகு, உன்னுடைய தமிழ் மொழிகளை பரப்ப வேண்டிய காலம் நிறைவாக இருக்கிறது. பல இடங்களுக்கு சென்று இந்த ஒரு பாடல்களை நிறைவாக பாடி நான் ஒரு சமயம் உன்னை இந்த இடத்திலே அழைத்து கொண்டு என்னோடு ஐக்கியம் செய்து கொள்கிறேன் என்று அசரீரியாக சொல்லி இறைவன் மறைந்து விட்டார். இப்படியாக காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இவர் அப்பர் சுவாமிகளை தனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டதாக வரலாறு. கற்றுணை பூட்டி கடலில் பாய்த்தினும் நற்றுணையாவது நமசிவாயவே என்று இப்போ திருப்புகழூர்ல நாளைக்கு காலையில் அப்பர் ஐக்கியம், அதாவது அப்பர் கைலாய காட்சி திருவையாறுல ஆடி அமாவாசை அன்னைக்கு அப்பர் ஐக்கியங்கிறது இந்த இடத்துல நடக்கும். அந்த திருப்புகழூர்ல வந்து இறைவன்கிட்ட வந்து ஐக்கியமாறார். அந்த நிகழ்ச்சி மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டதாக வரலாறுகள் சொல்கிறது. அப்படியாக அந்த அழகுமுத்து புலவருக்கு இன்றைய தினத்திலே சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று இவருக்கு இந்த ஐக்கிய விழா, அந்த அவருடைய அப்பர் ஐக்கியத்தன்று இவருக்கும் அந்த ஐக்கியத்தை வைத்திருக்கிறார்கள் பெரியோர்கள். அது என்ன காரணங்கிறது நமக்கு தெரியாது. அவர்கள் பெரியோர்கள் செய்த வழிவகையாக நாம் இந்த அடுத்தடுத்து உள்ள தலைமுறைகள் செஞ்சுட்டு வராங்க. நமக்கு அதை பற்றி அந்த உள்ள உள் வரலாறுகள் நமக்கு தெரியாது. அப்பர் ஐக்கியத்தன்னைக்கு இவருக்கு ஐக்கியம் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று இறைவனோடு ஐக்கியம் செய்தனால் இப்படியாக இவருடைய காலங்கள், இந்த அழகுமுத்துடைய காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சீர்காழியிலே அருகாமையில் உள்ள திருக்கோலக்காய் என்ற இடத்திலே ஒரு ஆழி மண்டபத்திலே இந்த முருகனை தியானம் செய்து, இறைவா உன்னுடைய திருவடியை சேரும் நேரம் எனக்கு வந்துவிட்டது போன்று மனதில் படுகிறதே, நான் எப்பொழுது அந்த திருவடியில் சரணாகதம் அடைவேன், எப்பொழுது திருவடியை நான் தரிசனம் செய்வேன் என்று பிரார்த்தனை செய்யும் பொழுது அவருடைய அந்த ஆத்மா, அந்த உயிரானது பிரிந்து விட்டது. அந்த பூத உடல் அங்கு இருக்கிறது. அந்த உயிர் இந்த சாயரட்சையை செய்யும் நேரத்திலே இந்த உள்ளுக்குள்ள ஒரு வயதான உருவம் போனோடனே பக்தர்கள்லாம் சத்தம் போடுறாங்க, ஒரு உருவம் உள்ளே போகுது அப்படின்னு, யாரோ போகிறாங்க அப்படின்னு அர்ச்சகர்கிட்ட சத்தம் போட்டோடனே அப்போ வந்து ஒரு அசரீரி கேட்குது, என்னுடைய பக்தன் ஆத்மார்த்த பக்தன், அதான் மெய்கண்ட மூர்த்தி இந்த சுவாமி பேர். மெய்னா உண்மை, உண்மை உண்மை உருவான ஒரு மூர்த்தி, உண்மை உருவான ஒரு பக்தரை உருவாக்கியவர், அவர் வழிபட்ட மூர்த்தி. இப்படி 2-3 அர்த்தங்கள் அதில் இருக்குது. அதனால மெய்கண்ட மூர்த்தி என்று சுவாமிக்கு ஒரு உள்ள அர்த்தம் இருக்கிறது. இப்படியாக இந்த இறைவனை அவர் 108 பாடல் பாடி அந்த அந்த இறைவனுக்கு அந்த பெயர் சூட்டக்கூடிய அளவிற்கு ஒரு மகிமையான ஒரு ஸ்தலமாக இது அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்திலே அழகுமுத்து புலவருக்கு அவர்கள் பரம்பிலே சேனைப்பிள்ளை செட்டியார் வகையரா, அதுபோல சென்னையை சேர்ந்த குமாரத்தேவன் என்ற ஒரு திருப்பணிதாரர், இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த உபயத்தை தொடர்ந்து செய்கிறார்கள். அவர்களுடைய பரம்பரையில் உள்ள சாமிநாத செட்டியார் தொடர்ந்து இந்த உபயங்களை நிறைவாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே வீரப்ப செட்டியார் வகையரா என்று பெயர். இவர்களெல்லாம் இந்த உபயத்தை சிறப்பாக செய்து இறைவனுடைய நிறைவான ஒரு அருளை பெற்றவர்கள் என்பதில் ஒரு ஐயமில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் துணையோடு குருவருளும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்து, இப்பொழுது மகா தீபாராதனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இந்த விக்கிரகமானது உள்பகுதிகளை வைத்து கதவுகள் அடைக்கப்படும். சிறிது நேரம் சாம்பிராணி புகை செய்து அந்த இறைவனோடு அவர் ஐக்கியமாவதாக ஒரு ஐதீகம். அந்த விழா நிறைவு பெற்றமுன் மீண்டும் எல்லோருக்கும் அருள் பிரசாதங்கள், விபூதி பிரசாதம் வழங்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு, உபயதாரர்கள் சார்பாக வந்திருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவனுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அழகுமுத்து புலவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, அவருடைய அந்த வருஷங்களை இந்த நெட்டில் இந்த பக்கம் போட்டிருக்கோம். அவர் பார்த்துட்டு போகிறாங்க, அதை பார்த்துக்கலாம். ஏன்னா அது என்ன இருக்குங்கிறது நாங்களாக ஒன்று சொல்கிறதாக இருக்கக்கூடாது. அந்த நெட்டில் இருக்க அந்த செய்தியை ரெண்டு இந்த வருஷத்தில் இவர் வாழ்ந்தவர் என்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. அதனால இறைவன் திருவருள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம். உள்ள போய்
நல்லா இருக்கு, எடுத்துருங்க.
நல்லா இருக்குல்ல?
ராஜா வருணோ த்ருவம் தேவோ ப்ரஹஸ்பதிः த்ருவம் அக்னிஸ்வா இந்திரஸ்வா பிராணானாம் உதவாயசா சர்வமேவா திருவாஜா பரிதிஷ்டை தேவ அஞ்சு கிளை இருக்குப்பா. ஓம் சதா.